கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குடும்பத்தார் மற்றும் தேவ ஊழியர்கள் அனைவருக்கும் காலை நேர வேத தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் ஒருமித்து தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். செப்பனியா 3:17. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையில, இந்த விடியலில நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நாம் ஆராதிக்கிற, நம்மை பாதுகாக்கிற நம்முடைய தேவன் நம் நடுவில் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, நம் நடுவில் இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? வேதம் சொல்லுகிறது, அவர் வல்லமை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் ரட்சிக்கிறவராகவும் இருக்கிறாராம். நம் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் நமக்குள்ளாக அமர்ந்திருப்பாராம். நம்முடைய பேரில் கெம்பீரித்து களி கூறுவாராம். பாருங்க, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி ஒரு குடும்பத்துல ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு அந்த சந்தோஷ களிப்பை பாராட்டுகிறாரோ அதன் அடிப்படையில தான் இந்த வசனம் இருக்குது. கலாத்தியர் 4:6 பார்க்கிறோம், தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை நமக்குள் அனுப்பினாராம். எதற்காக? நாம் அவரை அப்பா பிதாவே என்ற கூப்பிடுவதற்காக, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றுக்கொள்வதற்காக குமாரனுடைய ஆவியை நம்முடைய இருதயங்களிலே அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. இறைவனிடத்தில் உள்ள உறவு என்பது கிறிஸ்தவத்தை பொறுத்த மட்டில் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு. ஆகையால் தான் இந்த நல்ல தகப்பன் இந்த காலை வேளையில நம்மை பார்த்து சொல்கிற காரியம், நான் உன் நடுவிலே இருக்கிறேன், நான் வல்லமை உள்ளவன், நான் ரட்சிப்பேன், உங்களுடைய பேரில் சந்தோஷமாய் இருப்பேன், மகிழ்வேன், அன்பின் நிமித்தம் உங்களுக்குள்ளாய் அமர்ந்திருப்பேன், உங்கள் பேரில் கம்பீரமாய் களி கூறுவேன் என்று. இதை விட வாழ்க்கையில வேற என்ன அற்புதமான வார்த்தைகள் வேண்டும்னு எனக்கு தெரியல. ஆனாலும் கர்த்தருடைய அன்பு பாருங்க, தேவனுடைய அன்பு பாருங்க, நம்ம மேல வச்சிருக்கிறதான அந்த அன்பின் வெளிப்பாட இங்கு இந்த செப்பனியா என்ற தீர்க்கதரிசி ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கிறோம், ஒன்றை அறிந்து கொள்வோம்.
அண்ட சராசரங்களை படைத்தவர் நம் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலே எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து அவருடைய அன்பின் பிரசன்னத்தினாலே இந்த நாளுக்குரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கம்பீரமாய் களி கூறும்படி நம்முடைய வாழ்க்கையில அவர் நிச்சயம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அரும்பெரும் காரியங்களை செய்வார். கர்த்தர்.